Hi, welcome to Kubera Lakshmi YouTube channel உறவுகளே. இன்றைக்கி வந்து பொங்கல் திருவிழா பார்ப்போம் வாங்க. இது எங்கே நடைபெற்றது என்றால் மதுரையில் உள்ள காந்தி மியூசியத்தில் நடைபெற்றது. இதுதாங்க மதுரையில் உள்ள காந்தி மியூசியம் என்ட்ரன்ஸ். இது ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சியாக நடைபெற்றது பொங்கல் திருவிழா. இந்த நிகழ்ச்சி நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. உரியடிக்கிற விஷயங்கள் எல்லா பல செலிப்ரேஷன் நடைபெற்றது. எங்கள் சார்பாக எங்கள் தோழிகள் ஒரு 6 பேர் போயிருந்தோம். சேரன் பங்களிப்பில் நடைபெற்றது. நடிகர் சேரன், டைரக்டர் சேரன்
பாட்டு சொல்லடியோ. வண்ணமங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ.
வண்ணமங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஹே தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஹே தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
வந்தது புதிய வருடம், மனம் சொல்லுது வானம்.
நல்லபடியாக பொங்கல் திருவிழாவுக்கான கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நாங்கள் போட்ட கோலம். எங்கள் டீம்லேருந்து வந்தவங்க போட்ட கோலம் இது. என் ஃப்ரெண்ட்ஸு போட்டது. அதுக்கிடையில் பரிசளிப்பு இங்கிட்ட ஒரு பக்கம் பரிசளிப்பு விருதுகள் நிகழ்ச்சிகள் பூரா சேரன் அவர்கள் வழங்கிட்டு இருந்தார். நாங்கள் இங்கே கோலம் போட்டோம். ட்ரம்ஸ் எல்லாம் வந்து என்ட்ரன்ஸில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சிங்க மதுரையில் நடந்தது இன்றைக்கி. ஒயிலாட்டம்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. பொங்கல் வைக்கிறதுக்கு பானையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லோரும் பொங்கல் வைக்கக்கூடிய அவங்கவுங்க இடத்துக்கு போயாச்சு. நாங்கள் இந்த வருஷம் பொங்கல் வைக்கக்கூடாது, அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் பொங்கல் வச்சாங்க. சேரன் தான் வந்து ஃபஸ்ட்டு பொங்கல் பானையில் அவர் தான் வந்து ஏற்றினார் எல்லாத்தையும்.
அவர் ஏற்றி வச்சதுக்கப்புறம் எல்லோரும் அடுத்தடுத்து எல்லாருமே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக நடந்துச்சு. ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி.
பாதி ஊத்து, அங்க கொஞ்சம் ஊத்தணும்ல.
ரொம்ப எல்லாம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. லைவ் வீடியோவை கூட நான் போட்டிருந்தேன் அன்றைக்கி, அதை பார்த்துக்குங்க. அனைவரும் பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. அடுத்து கோலப் போட்டிக்கு ரெடி ஆகணுங்கிறதுனால பொங்கல் வச்சு முடித்தோன்னே அடுத்து கோலப் போட்டிக்கு ரெடி ஆகிட்டாங்க. நிறைய பேர் நல்ல நல்ல கோலங்கள் போட்டாங்க. அதை வந்து நம்மளால் வந்து இருந்து பார்க்க முடியாதது. கேமரா எடுக்க ஆள் இல்லை. இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தனால எதுவும் நான் சரியாக வாட்ச் பண்ண முடியல. இதுதான் நாங்கள் போட்ட கோலம். இதுதான் எங்கள் கோலங்கள். 3 பேர் போட்டோம் கோலம். எல்லோரும் அவங்கவுங்க நிறைய கோலங்கள் போட்டாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. தீபாவளி வரோட தெரியாது, பொங்கல் நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு திருநாள். இதுதான் எங்கள் கோலங்கள். நாங்கள் போட்டது, நான் போட்டது, நாங்கள் போட்டோம். அங்கே நாங்கள் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து பரிசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 3 பரிசு கொடுத்தாங்க கோலப் போட்டிக்கு.
26 வகை பொங்கல் வச்சோம். சேரன் அவர்கள் மகளிர் குழு பெண்களுடன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நிறைய ஊர்கள்லேருந்து வந்திருந்தாங்க. நிறைய கிராமங்கள்லேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. இது வந்து 26 வகை பொங்கல். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க இந்த பொங்கல் அனைத்தும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணியில் வச்சுருந்தாங்க. செமையாக இருந்துச்சு. நாங்கள் வச்சது கவனி பொங்கல். கருப்பாக இருக்குது பாருங்கள். அந்த.